2024 லோக்சபா தேர்தலுக்காக திமுக சார்பாக தேர்தல் வாக்குறுதி அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான பல வாக்குறுதிகளும் இடம்பெற்றுள்ளது. லோக்சபா தேர்தல் அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் வெளியிட்டிருக்காரு. மொத்தம் 7 கட்டங்களா தேர்தல் நடைபெறும் நிலையில தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடக்குது. வாக்குப்பதிவு அனைத்தும் முடிந்து வரும் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் எண்ணிக்கை நடைபெறுது. ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்குது. இந்த நிலையில தான் லோக்சபா தேர்தலுக்கான கூட்டணி பற்றிய அறிவிப்புகளை திமுக வேகமா வெளியிட்டு வர்றாங்க. அதன்படி திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய தொகுதி பங்கீட்டு விவரத்தை பார்த்துடலாம். திமுக 21, காங்கிரஸ் 9, விசிக 2, சிபிஐ 2, சிபிஎம் 2, மதிமுக 1, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் 1, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி 1. கடந்த வாரம் காங்கிரஸோடு திமுக உடன்படிக்கையை மேற்கொண்டாங்க. காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய 10 தொகுதிகளும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. திமுக 21 இடங்கள், அதாவது வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, ஆரணி, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, பெரம்பூர், தஞ்சாவூர், தேனி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய இடங்கள்ல போட்டியிடுறாங்க. காங்கிரஸ் தமிழ்நாட்டில் 9 இடங்கள் பிளஸ் புதுச்சேரி. தமிழ்நாட்டில் திருவள்ளூர், கடலூர், கிருஷ்ணகிரி, நெல்லை, சிவகங்கை, கரூர், கன்னியாகுமரி, விருதுநகர், மயிலாடுதுறையில காங்கிரஸ் போட்டியிடுறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. சரி, அடுத்ததா திமுக சார்பாக எந்த மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல முக்கியமான வாக்குறுதிகள் என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். முதலில் நாடு முழுவதும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் நிதி உதவி. நாடு முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். பெட்ரோல் விலை 75 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும். நாடு முழுவதும் மாணவர்கள் கடன்கள் ரத்து செய்யப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 500க்கு குறைக்கப்படும். இது போக மற்ற வாக்குறுதிகள் என்ன அப்படின்னா, கவர்னர் பதவி ஒழிக்கப்படும் வரை மாநிலத்திற்கு ஒரு கவர்னரை மாநில முதல்வரின் ஒப்புதலோடு நியமிக்க வேண்டும். ஆளுநர்களுக்கு குற்றவியல் நடவடிக்கைகளிலிருந்து விலக்கு அளிக்கும் பிரிவு 361 திருத்தப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது. தேர்தல் தேசிய நூலாக அறிவிக்கப்படும். திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும். 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கைவிடப்படும். இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். ரயில்வே பட்ஜெட் தனியாக தாக்கல் செய்யப்படும். இஸ்லாமியர் நலனுக்கான சச்சார் கமிட்டி அறிக்கை பரிந்துரைகள் தாக்கல் செய்யப்படும். மாணவர்களுக்கு வட்டியில்லாமல் 4 லட்சம் கடன் வழங்கப்படும். சென்னையில் உச்சநீதிமன்றத்தின் கிளை அமைக்கப்படும். தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளில் மத்திய அரசு தேர்வு நடத்தப்படும். புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும். பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடு உடனே அமல்படுத்தப்படும். இந்தியா முழுவதும் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும்.